தங்க தளபதி தம்பிகள்லாம் நமக்கு
இரவாக நமது வங்கிகள் கணக்கில் இருந்து
தம்பி ஜமாத்
டூ வீலர்ல முன்னாடி வாங்க, தயவு செய்து செயல் அளிக்கிறவங்களை முன்னாடி வாங்க. ஆனா வழிகாமி வார்டு செயலாளர் சிவகுமார்.
அன்றாட பிரச்சனைகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மோடி அரசு 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் போடுவோம் என்று சொன்ன.
வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள். ஜமாத் செட் முன்னாடி போங்க, நிறுத்துங்க அப்படியே. வருகின்ற ஏப்ரல் 16 மாணவர்களுக்கு காலையிலே உணவு, அதே போல மதிய உணவு, இப்படி பல்வேறு திட்டங்கள். நான் ஒரு மேடையும் திட்டங்கள் திட்டங்கள். மாணவர்களுக்கு 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய் என்று திட்டங்கள் திட்டங்கள் பல தீட்டி மூன்றாண்டு காலத்தில் ஹலோ பிரதர், கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுங்க. டூ வீலர் அப்படியே நகருங்க. இந்த டிராபிக் வழி பஸ்ஸுக்கெல்லாம் வழி விட்டுருங்க. நம்ம தோழர்கள் யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது, வழி விடுங்க. போக்குவரத்திற்கு எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது, வழி விடுங்க. போக்குவரத்திற்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது என்று நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறார்கள். நம்ம பகுதி செயலாளர் மார்க்கெட் மனோகரன் இருந்து அதை கொஞ்சம் கரெக்ட் பண்றாரு பாருங்க. அந்த இடம் தான் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு, அப்படியே கரெக்டா போங்க. நம்முடைய தொகுதி பொறுப்பாளர் நாகராஜ் அவர்கள் வந்து போக்குவரத்து ஒழுங்குமுறை.
பேரன்பு உள்ள ஹலோ india கூட்டணியுடைய தலைவர்களோடு இதோ உங்களை நாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களை மறந்து விடாதீர்கள், மறந்து விருந்து விடாதீர்கள். மகளிருக்கெல்லாம் உரிமை. வணக்கம் வணக்கம். கொஞ்சம் அப்படியே நல்லா அகலமா நின்று சுத்தி நீங்க அடைச்சிருந்தீங்கன்னா எப்படி வேட்பாளர் பார்ப்பாங்க? விலாசமா நின்று எல்லாருமே போட்டோ எடுங்க.
அனைவருக்கும் இந்திய கூட்டணியின் சார்பாக மிகப்பெரிய வெற்றி மாலையையும் அனைவருக்கும் 69 வட்டார india கூட்டணியின் சார்பாக நமது வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வெற்றி மாலையும் வாழ்த்துக்களையும் அவருக்கு வெற்றி மாலையாக 69 india கூட்டணி சார்பாகவும் இளைஞரணியின் சார்பாக
கட்சியினுடைய சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை வழங்கி தருவோம் என உறுதியளி.
நமது பகுதிகளிலே உதய சூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உரையாற்றுவார் என்பதை இந்தியா கூட்டணியின் சார்பாக உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு வரக்கூடிய 19ஆம் தேதி நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு கேட்க கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் இங்கு வந்திருக்கின்றேன். வரக்கூடிய தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறது. மகளிர் உரிமை தொகை, பஸ் பயணம், இப்படி எல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. நமக்கு என்ன செய்தார்கள்? கேஸ் விலை 500லிருந்து 1100 ரூபாய் ஆகிடுச்சு. பெட்ரோல் விலை ஏறிவிட்டது. GST என்னும் வரி விதிப்பால் தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு நசிந்து விட்டது. இப்பேற்பட்ட சூழலிலே கடும் பொருளாதார நெருக்கடியிலும் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் நமக்கெல்லாம் அருமையான பல திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு வரும் எதிர்கட்சி வேட்பாளர்களை நீங்கள் கேள்விகள் கேட்க வேண்டும். 14 லட்சம் அக்கவுண்டில் போடுறேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு அப்படின்னு பிரதம மந்திரி சொன்னாரே, என்னாச்சு? இதெல்லாம் கேட்கணும். அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கூட்டணியே கிடையாது. அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளரே கிடையாது. அவர்கள் ஜெயிச்சு எல்லா எம்பி வச்சு யாரை பிரதம மந்திரியா தேர்ந்தெடுக்க போறாங்க? கிடையாது. இப்ப நாங்க இந்திய கூட்டணியில் இருக்கோம். ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று அடித்து சொல்லுவோம். இந்திய கூட்டணி வலுவாக உள்ளது. இந்தியாவிலே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டது. இவற்றையெல்லாம் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்கு எந்த ஒரு ஓட்டு போட்டாலும் அது நோட்டாவுக்கு போட்ட ஓட்டுக்கு சமம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்க இங்கிருக்கும் விலைவாசி இறங்க வேண்டும் என்றால், பாராளுமன்றத்திலே உங்கள் குரல் ஒலிக்க வேண்டும் என்றால், நீங்கள் எல்லாம் என்றைக்கும் உதயசூரியனுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எதிரிகளை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று கேட்டு உதயசூரியன் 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 என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெய்ய காலத்துல இத்தனை பேர் ஏறி நின்னுட்டா எப்படி அம்மா பிரச்சாரம் பண்றது? இதோ உங்களது வேட்பாளர் பண்பாளர். ஒரு நல்ல நாள். அந்த நல்ல நாளில் நூற்றாண்டு காலம் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இதோ இந்த பாதையின் வழியாக இங்கிருக்கிற மக்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து உங்களுக்காக உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள். உதயசூரியனுக்கு முத்திரை தாருங்கள்.
கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் இன்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க இந்திய கூட்டணியின் அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவருடன் இங்கே வந்து இந்த சிறப்பான எழுச்சியான கூட்டத்திலே உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகமானது எப்பொழுதுமே மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுத்து கலைஞர் காலம் தொட்டு அண்ணா காலம் தொட்டு இப்பொழுது தளபதி வரைக்கும் பார்த்தால் மக்களுக்கு சென்றடையும் அளவுக்கு நல்ல அற்புதமான பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்கும் போது செய்த சாதனைகளை, செய்த திட்டங்களை உங்களுக்கு வந்து சேர்ந்ததை சொல்லித்தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மகளிருக்கு எடுத்துக்கொண்டால் மகளிர் உரிமை தொகை, பஸ் பயணம் என்று உங்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 2 வருடம் கொரோனாவில் ஓடிவிட்டது. பல இடர்பாடுகள், நிதி சிக்கல் தான் இருக்கிறது. ஆனாலும் திறம்பட நமது முதலமைச்சர் நமது மக்களுக்கு என்ன வேண்டும் என்று தெரிந்து ஒவ்வொரு திட்டமாய் அறிவித்த திட்டம் அறிவிக்கப்படாமலும் பல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது இப்படி இருக்க 10 ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி இங்கே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது. நமக்கு என்ன செய்தார்கள்? சொன்னதை எதுவும் செய்யவில்லை. கேஸ் விலை 500 ரூபாய்க்கு கொண்டு வருவேன் என்பார்கள், 1100 ரூபாய் ஆகிவிட்டது. பெட்ரோல் விலை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது.
அதே போல GST அப்படின்ற ஒரு வரியை போட்டு இன்றைக்கு எல்லா தொழில்களும் நசிந்து தள்ளாடி கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட coimbatore வந்து மான்செஸ்டர் ஆஃப் சவுத் india என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு coimbatore அந்த தொழிற்சாலைகளை இழந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் நன்றாக பார்த்து கொண்டிருப்பீர்கள். இவர்கள் ஒன்றுமே செய்யாமல் ஏதோ இங்கே தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்ததை போல சொல்லுவார்கள். வெறும் மாயை. இதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் ஓட்டு கேட்க வந்தால் நீங்கள் கேட்க வேண்டும். ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 14 லட்சம் செலுத்துவேன் என்று பிரதம மந்திரி சொன்னாரே, அது என்ன ஆயிற்று? கேஸ் விலை ஏன் உயர்ந்தது? பெட்ரோல் விலை ஏன் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் கேட்க வேண்டும். அதனால் உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கே கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதிமுகவை எடுத்துக்கொண்டால் எதற்கு இந்த தேர்தலில் நிற்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை என்றுதான் நினைக்கிறேன். அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் கிடையாது. ஜெயித்து என்ன பிரயோஜனம்? உண்மை என்னவென்று கேட்டால், இந்த தேர்தலில் தான் அவர்கள் வந்து பிஜேபியும் அதிமுகவும் தனித்திருப்பது போல தோன்றும். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு பாருங்கள், இரண்டும் ஒன்று சேர்ந்துவிடும். கூட்டு களவாணிகள். அதிமுகவை பார்த்தீங்கன்னா பழைய மந்திரிகள் எல்லாம் கோடிக்கணக்கில் சேர்ந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் பாஜகவுடன் அவர்களுக்கு உறவு, பயம். எந்த ரைடு வரும், இடி ரைடு வருமா, இன்கம் டாக்ஸ் ரைடு வருமா என்ற பயத்தில் தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் போடுற ஓட்டு, நோட்டாவுக்கு போடுற ஓட்டு, இந்த விலை குறைக்க, அதாவது கேஸ் விலை, பெட்ரோல் விலை இதெல்லாம் குறைக்க வேண்டும், GSTயை குறைக்க வேண்டும் என்று போராடும் உரிமை இங்கே தேர்ந்தெடுக்கப்படுகிற பாராளுமன்ற உறுப்பினர் இந்த குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும், ஒரு விடியல் வரும். பழைய கோயம்புத்தூரை ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கு? அந்த கோயம்புத்தூருக்கு நாம் அதே போல ஆக வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எல்லாரும் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு பெருவாரியாக வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூரியன், உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்தினுடைய வேட்பாளர்.
இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர். நல்லா இருக்கீங்களா? உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியை செய்து தருமாறு லெப்ட் லெப்ட் திருப்புங்க.
உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு தாருங்கள் என கேட்டு இதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பிற்குரிய கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்திய கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றேன். உடன் வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இவ்வளவு சகோதரிகள் இருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மகளிருக்காக நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் அதை மறந்துவிடக்கூடாது. உரிமை தொகை, பஸ் பயணம், பெண்களுக்கு கல்லூரியிலே உதவி பணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சாதனைகளை சொல்லித்தான் நாங்கள் உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்கிறோம். ஆனால் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் என்ன செய்தார்கள் என்று நீங்கள் அவர்கள் வந்தால் கேட்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி 10 வருடம் ஆண்டது. கேஸ் விலை நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். கேஸ் விலை இன்றைக்கு 1100 ரூபாய்க்கு சென்று விட்டது. அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன் என்று சொன்னார்கள், குறைக்கவில்லை. ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 14 லட்சம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. இதை நீங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும். அவர்கள் எதையும் செய்யாமல் நம்மளிடத்தே வந்து செய்த மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் என்பது கிடையாது. அவர்கள் என்ன நோக்கத்திற்கு நிற்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இந்திய கூட்டணியில் இருக்கிறது, வலுவாக இருக்கிறது. யாரு பிரதம மந்திரி, வருங்கால பிரதம மந்திரி இந்திய கூட்டணியின் சார்பாக என்று கேட்டால் ராகுல் காந்தி என்று மார்தட்டி சொல்லுவோம். ஆனால் அவர்களுக்கு அப்படி சொல்லுவதற்கு யாரும் இல்லை. நீங்கள் போடும் ஒவ்வொரு ஓட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியனுக்கு போட்டால்தான் இந்த விலைவாசி உயர்வு, GST பிரச்சனை, இதையெல்லாம் பாராளுமன்றத்திலே இந்த குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மேலும் நமக்கு எந்த சோதனைகளும் அவர்கள் கொடுக்காமல் இருப்பார்கள். பல தீர்வுகளுக்கும் அது வழிவகுக்கும். இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வரக்கூடிய காலத்திலே பெருவாரியாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உதயசூரியன் சின்னத்தினுடைய வேட்பாளர் அன்பிற்கு மரியாதைக்கு உரிய கணபதி.
இந்திய கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரக்கூடிய 19ஆம் தேதி நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிற கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் தளபதி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றேன். வரக்கூடிய தேர்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். ஏன் என்று கேட்டால், நமக்கு எதுவும் செய்யாதவர்கள், நம்மை மதத்தினாலும் ஜாதியினாலும் பிரித்து ஆள நினைக்கிறவர்கள் தமிழகத்திற்குள்ளே நுழைய பார்க்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு அமைதி பூங்காவாக இருக்கின்றது. இவ்வளவு மகளிர் இருக்கின்றீர்கள். இது பெரியார் மண். பெண்களுக்கு சொத்திலே உரிமை கொடுத்தது, சம உரிமை கொடுத்தது அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு அருமையாக இருக்கிறது. இந்தியாவிலே மணிப்பூர் என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது, நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள். அங்கே என்ன பிரச்சனை நடக்கிறது, பெண்களுக்கு அங்கே என்ன கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு இனத்தையே அங்கே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி பிரதம மந்திரி எல்லாம் கவலைப்படுவதில்லை. அவர்கள் ஆளும் மாநிலங்கள் அதுதான் முக்கியம். நாமெல்லாம் இருப்பது அவர்களுக்கு கண்களுக்கு தெரியாது. GST என்னும் ஒரு வரி போட்டார்கள், நம் தொழில்கள் எல்லாம் முடங்கிவிட்டது. ஒரு ரூபாய் நாம் கொடுத்தால் நமக்கு 25 பைசா தான் திருப்பி வருது. வேற எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, மழை, வெள்ளம், புயல் எது வந்தாலும் நமக்கு எந்த உதவிகளும் கிடைப்பதில்லை. குஜராத்தில் நடந்தால் மட்டும் பிரதம மந்திரி உடனே சென்று பார்ப்பார், பல பல்லாயிரம் கோடிகளை இறைப்பார். நமக்கு அதெல்லாம் கிடைக்காது. முதல்வர் பதவியேற்ற 2 வருடம் கரோனால ஓடிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி. இத்தனைக்கும் இவ்வளவு கஷ்டத்திலும் உங்களுக்கெல்லாம் சிறப்பு திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பிஜேபி ஆட்சியில கேஸ் விலை உயர்ந்துருச்சு, பெட்ரோல் விலை உயர்ந்துருச்சு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கிறார்கள். அதே போல அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அவர்களும் அவர்கள் ஆண்ட 10 வருடத்திலே பெரிதாக நமக்கு எதுவும் செய்யவில்லை. இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட், விமான நிலையம், அதனுடைய விரிவாக்கம் 10 வருடமாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விமான நிலைய விரிவாக்கம் வந்தால்தான் பல தொழிற்சாலைகள் வரும், பல சாஃப்ட்வேர் கம்பெனிகள் இங்கே வரும். நம்ம பசங்க பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு சாதாரணமாக வேலைக்கு போறாங்க. அது எத்தனை குடும்பங்களுக்கு ஒளியேற்றி வைக்கிறது அந்த வேலை. அந்த மாதிரி ஏர்போர்ட் வந்தால் தான் பெரிய பெரிய கம்பெனிகள் இங்கே வரும். அது செய்யவில்லை. ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்தது, அம்பானியோட பையன் கல்யாணம். 10 நாள்ல ஜாம்நகர்ல ஒரு ஏர்போர்ட்டை சர்வதேச விமான நிலையமா அறிவிச்சு என்ன பண்ணாங்க? அறிவிச்சு உலகத்தில் இருக்கிற நடிகர் நடிகைகள் எல்லாம் வந்து ஆட்டம் போட்டு கும்மாளம் போட்டு பெரிய அளவில் நான் 3000 4000 செலவில் 4000 கோடி செலவில் அந்த கல்யாணத்தை நடத்தினார்கள். அதற்கெல்லாம் அவர்களுக்கு 10 நாளிலே அனுமதி கொடுக்கிறார்கள். நாம் 10 வருடமாக காத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய நிலைமை. இதெல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுகவும் அவர் ஆண்ட காலத்தில் அந்த நிலத்தை எடுத்து கொடுக்க எந்த முயற்சியும் பண்ணல. ஏர்போர்ட் நிற்கிது. ஆனால் தமிழக முதல்வர் இப்போ 2000 கோடி ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட 60-70% பணி எடுப்பு, அந்த நில எடுப்பு வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இறுதி கட்டத்திலே இவர்கள் நமக்கு அனுமதி கொடுக்கிறதுக்கு நம்மை கஷ்டப்படுத்துகிறார்கள், கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். இதுதான் உண்மை. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணுமே செய்யாம செஞ்சுட்டே செஞ்சுட்டே செஞ்சுட்டேன்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. திமுகவை பத்தி தவறான பிரச்சாரங்களை பண்ணுவாங்க. அது குறிப்பா இளைஞர்கள் இருக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் எல்லாம் தப்பு தப்பா மெசேஜ் போட்டு சோசியல் மீடியால எல்லாமே ஃபேக் நியூஸ் தான் போடுறாங்க. அது நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே ஆட்சி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. சாதனைகளை சொல்லி நாம் ஓட்டு கேட்கிறோம். அவங்க எதுவும் செய்யாம வந்து ஓட்டு கேட்கிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. நான் இந்த மண்ணிலே பிறந்தவன். இந்த ஊர் 3 முறை நான் மாநகராட்சி கவுன்சிலராக இருந்திருக்கிறேன். ஒரு முறை மேயராக இருந்திருக்கிறேன். எங்க பழக்கமெல்லாம் வார்டுகளுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்து கொண்டிருப்போம். அதனால் தான் மாண்புமிகு தளபதி முதல்வர் அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இங்கே நீங்க கூப்பிட்ட குரலுக்கு நாங்கள் ஓடோடி வருவோம். வெளியூர்காரங்க வந்து நின்னான்னா நீங்க பார்க்கவே முடியாது, போன் பேசவே முடியாது. என்ன பண்ணுவீங்க? அதான் முடிஞ்சு போச்சு தொகுதி. இப்படி இங்கேயே இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எனக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு இந்த மக்களை பற்றி தெரியும். நானும் 10-15 வருஷமா மாநகராட்சிக்குள்ள உங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் எல்லாம் பேசி இங்கே உங்களுக்கு என்ன வேண்டும் வேண்டாம், எது பிடிக்கும் எது பிடிக்கும், கோவை மக்கள் பற்றி எனக்கு நன்கு தெரியும். அதனால் தான் நாங்கள் வந்து உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். வெளியூர்லேருந்து வர்றாங்க, நின்னாங்கன்னா போயிடுவாங்க, அப்படியே போயிடுவாங்க, நீங்கள் பார்க்கவே முடியாது. இதுதான் உண்மை. அதிமுக வேட்பாளர் அவர் இளைஞர். இதுல என்னன்னா 2 வேட்பாளர்களும் பிஜேபியும் சரி அதிமுகவும் சரி இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் பார்க்காதவர்கள், மக்களிடத்திலே பழகாதவர்கள், மக்களுக்கு எந்த வித சேவையும் செய்யாதவர்கள். நாங்கள் அப்படி அல்ல, மக்களுக்காக சேவை செய்தே அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். திமுகவும் அப்படி, நாங்களும் அப்படி. இதை நீங்கள் மனசுல வச்சுக்கணும். நீங்க ஃபோன் பண்ணா நாங்கள் வந்து நிற்போம், எந்த பிரச்சனைகள்லாம் அங்கே பேசுவோம். நம்ம பிரச்சனைகள், இந்த விலைவாசி, கேஸ் விலை குறைங்க, பெட்ரோல் விலை குறைங்கன்னு பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசணும். அதே தான் உங்களுக்கு தீர்வு வரும். இதையெல்லாம் நீங்கள் மனசில் வைத்துக்கொண்டு பொய் பிரச்சாரங்களை நம்பாதீர்கள். பெருவாரியாக நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல என்னுடன் மதியம் இருந்து இந்த சிறப்பான எழுச்சியான பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்த மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு அண்ணன் கார்த்திக் அவர்களும், பகுதி கழக செயலாளர் முதலாளி மார்க்கெட் மனோகரன் அவர்களும், எல்லா செலவும் அவரே பார்த்துக்கிறேன்ட்டார். அதே போல வட்டக்கழக செயலாளர் ஆனந்த் அவர்களே, சிறப்பான கிரேன் வச்சு ஒரு பெரிய ராட்சச மாலையை வச்சு வரவேற்பு கொடுத்த அந்த பகுதியே எழுச்சியாக்கி அப்படியே சும்மா தக தக தகன்னு வச்சிருக்கிற மகுடபதி அவர்களே, மற்றும் துணையாக நின்ற அனைத்து நண்பர்கள், அப்புறம் இந்த தொகுதி பொறுப்பாளர் நாகராஜ் அவர்கள் எல்லாம். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, துப்புரவு பணியாளர்கள் வாரிசு பிரச்சனை இருக்குது என்று சொன்னார்கள். கண்டிப்பாக அமைச்சரிடம் பேசி, உள்ளாட்சி அமைச்சரிடம் பேசி, முதலமைச்சர் வரைக்கும் அதை கொண்டு சென்று அதை நாங்கள் அந்த வேலையை நாங்கள் உங்களுக்கு முடிச்சு கொடுப்போம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல மீன் மார்க்கெட் பிரச்சனையை சொன்னாங்க. அதையும் கலெக்டரிடம் பேசி அதற்கான தீர்வுகளை கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம். நாங்கள் வந்து சொல்லிட்டு போயிட மாட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் மட்டும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் உங்கள் கூடயே உங்களுக்கு இடையே இருக்கிறவங்க. ஒரே ஃபோன் போதும். வார்டு செயலாளர் ஆகட்டும், பகுதி செயலாளர் ஆகட்டும், சொன்னீங்கன்னா எங்களுக்கு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன உதவிகள் என்றாலும் செய்து கொடுப்போம். அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் வந்து பர்மனன்ட் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. அதுவும் வந்து கமிஷனர் இடத்துல பேசி நிச்சயம் அதற்கு தீர்வு வாங்கி கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அதை செய்வதற்கு ஆவணம் செய்வோம் என்று சொல்லி எழுச்சியான இந்த பிரச்சாரத்தை நிறைவு செய்து வைத்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.